Hi hello viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு லோ பட்ஜெட்டுக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல முறையில் சிறந்த விலையில் விற்றுத்தரப்படும். ஓகே கைஸ், நம்ம இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க புஞ்ச நிலம், 2 ஏக்கர் 10 சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லேஅவுட் வழிங்க. அதாவது கிராமத்து ரோடு தார் ரோட்லேருந்து ஒரு 40 அடி லேஅவுட் வழி, பஞ்சாயத்து அப்ரூவ் லேஅவுட், பழைய லேஅவுட்டு. அந்த 40 அடி ரோடு வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 28 அடி இல்லை 23 அடி கட் ரோடு, மண் ரோடு, சர்வீஸ் ரோடு, லேஅவுட் 40 அடி ரோட்லேருந்து குறுக்க ரோடு போடுவாங்களா, அந்த கட் ரோடு வந்து நேராக நம்ம சைட்டில் முட்டுதுங்க. ஓகேங்களா? சைட்டில் முட்டினோடனே நம்மளுக்கு அதான் வழி ஆக்சுவலாக, மற்றபடி வேறு எந்த வழியும் இல்லை. லேஅவுட்லேருந்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சு பாருங்கள், டூ வீலர் ஒன்று போதுங்க. ஓகேங்களா? அதான் நம்மளுக்கு பஸ் போகிற ரூட்டு தார் ரோடுங்க, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அதான் பஸ் போகிற ரூட்டு தார் ரோடு. ஒரு டிராக்டர் ஒன்று போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, ஒரு டிராக்டர் போதுங்களா? பாருங்கள், அதாங்க தார் ரோடு. ஓகேங்களா? அந்த தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு 40 அடி ரோடு உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு கட் ரோடு, சர்வீஸ் ரோடு 23 அடி ரோடு நம்ம சைட்டில் வந்து முட்டும். முட்டினதுக்கப்புறம் சைட் பார்த்தீங்கன்னா இதோ நாற்று நட்டுருக்காங்களே, இது ஒரு துண்டு 1, மேலே நட்டுருக்காங்க பாரு 2, அது பக்கத்தில் இது ஒரு 3, இது ஒரு 4. ஓகேங்களா? இது ஒன்று 4, இது பக்கத்தில் ஒன்று 5, இது நாற்று விட்ருக்காங்க பாரு, இது 6, இதுக்கு மேலே ஒரு 2 துண்டு இருக்குங்க, 7 8ங்க, மொத்தம் 8 துண்டு அப்படியே ஒரே பாக்ஸாக இருக்குதுங்க. ஓகேங்களா? நல்ல புஞ்ச நிலம் தான், செம்மண் பூமி தான், ரெட் சாயில் தாங்க. சாயில் நம்மளுக்கு வந்து இந்த பிளாக்காக இருக்கும் அந்த மாதிரி சாயில் இல்லை. நீங்கள் நல்லா உங்களுக்கு சாயில் பார்த்தாலே தெரியும், நம்மளுக்கு பியூர் ரெட் சாண்டு தான். கரெக்டாக ஒரு துண்டு வருது, 8 துண்டுங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் பைப்லைன் சர்வீஸ் இருக்குங்க, பைப்லைன் சர்வீஸ் இருக்குது. ஆனால் நம்ம கிணத்துல நம்ம சைட்டில் போரும் இல்லை, கிணறும் இல்லைங்க, ட்ரை லேண்டு தான். ஆனால் பைப்லைன் சர்வீஸ் இருக்குது, அது அப்போவே வாங்கிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பக்கத்து நிலத்துக்காரர்கிட்ட தண்ணி வாங்கி இறைச்சிட்டு பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? சைட்டு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ங்க. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு வெள்ளிமேடுப்பேட்டை, அங்கேருந்து ஒரு 3 or 4 kilometres டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டோட விலை 13,000 சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப லோ ப்ரைஸு. நான் இது வரைக்கும் அந்த ப்ரைஸில் நான் வீடியோ போட்டதே கிடையாது. ஒரு சென்டோட விலை 13,000 சொல்கிறாங்க. உட்காந்து பேசலாம். ஓகேங்களா? புஞ்ச லேண்டு தான், லோ ப்ரைஸில் இருக்குது. சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சைட் பிடிச்சிருந்தா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you.